அப்பப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலும், ஒரு சில பத்திரிகை தவிர்த்து எல்லா பத்திரிகையிலும் அண்ணா திமுக இணையும், அண்ணா திமுக நாளை இணையும், அண்ணா திமுக டிசம்பர் மாதம்.
அதிமுகவில் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேற்று நடைபெற்ற கூட்டத்தில் தெரிவித்துள்ளார்.
பத்திரிகை தர்மத்திற்கு எதிரானது. அதாவது இன்னொரு பத்திரிகை இருக்குது, தினமலர் பத்திரிகை. அப்பப்போ நல்லதும் போடுவாங்க நம்மளை பத்தி. அப்பப்போ வேணுமெனே திட்டமிட்டு ஒரு தேசிய கட்சிக்கு ஆதரவா ஒரு படத்தை போடுவாங்க. இன்றைக்கு கூட போட்டிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு 6 பேர் எதிர்ப்பு, இப்ப 12 பேர் எதிர்ப்பு, 18 பேர் எதிர்ப்பு, ஒருவர் கூட எதிர்ப்பு இல்லை என்பதை எங்கள் கட்சி கட்டுக்கோப்போட இருக்கின்றது. உங்களால் நிரூபிக்க முடியுமா? நீங்க தேசிய கட்சிக்கு ஆதரவா இருங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. தினமலர் பத்திரிகை ஒரு நடுநிலையோட பத்திரிகை, சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருந்த பத்திரிகை ஏன் அண்மை காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொய் செய்தி, அவதூறு செய்தி வெளியிடுறீங்க? இது தர்மமா நியாயமா? சிந்திச்சு பாருங்க. ஆகவே நீங்கள் நடுநிலையோடு செயல்படுங்க, நல்ல செய்தி வெளியிடுங்க, நாட்டு மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய செய்திகளை வெளியிடுங்க. ஆட்சியாளரும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஒரே பார்வையில் பாருங்க. ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் மாறி நல்லது நடந்தால் அதை செயல்படுத்துங்க. வேண்டுமென்றே திட்டமிட்டு தவறான செய்தியை அருள்கூர்ந்து வெளியிடார்கள் என்று அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதோட அப்பப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையிலும், ஒரு சில பத்திரிகை தவிர்த்து எல்லா பத்திரிகையிலும் அண்ணா திமுக இணையும், அண்ணா திமுக நாளை இணையும், அண்ணா திமுக டிசம்பர் மாதத்தில் இணையும். எங்கேயா இணையுது? அண்ணா திமுக தெளிவா இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழுவில் எடுத்த முடிவு 4 பேர் பொறுப்பில் இருந்தும் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர் நீக்கப்பட்டதுதான். இனியாவது பத்திரிகை ஊடகமும் இந்த செய்தியை வெளியிடாதீங்க. இணைப்பென்ற பேச்சுக்கே இடமில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைத்தவர்கள் அடியோடு இன்றைக்கு அழிந்து போயிருக்கின்றார்கள். இது தொண்டர்களால் நிர்ணயிக்கப்படுகின்ற கட்சி, தொண்டர்கள் உழைப்பால் உயர்ந்த கட்சி, தொண்டர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொதுக்குழு எடுத்த முடிவுதான் இறுதியான முடிவு என்பதை தெளிவுபட இந்த கூட்டத்தின் வாயிலாக ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் தெரிவித்துக்கிறேன். இந்த இணையிறது போறது வரதெல்லாம் விட்டுருங்க ஐயா.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.